இனிமேல் ஃப்ரிட்ஜில் இதை தெளித்தால் போதும், கை வலிக்க தேய்க்க தேவையே இல்லை, புது ஃப்ரிட்ஜ் போல் மின்னும். எல்லோர் வீட்டிற்கும் அத்தியாவசிய தேவைகளில் ஒன்றுதான் ஃப்ரிட்ஜ். பால் முதல் பாயாசம் வரை மிச்சமானது இதில்தான் இருக்கும். எந்த பொருள் மிச்சமாக இருந்தாலும் ஃப்ரிட்ஜில் தள்ளிவிடுவார்கள். அதனால் ஃப்ரிட்ஜ் ஒரு வாரத்தில் அழுக்காக மாறிவிடுகிறது. ஃப்ரிட்ஜை சுத்தம் செய்வது என்பது பலருக்கும் சவாலாகவே இருக்கும். அதில் தேங்கியிருக்கும் சாஸ், வழிந்த பால், பழைய உணவு பாக்ஸுகளில் இருக்கும் வாசனை அனைத்தும் நம்மை அறியாமலேயே உடல் நலத்தையும் பாதிக்க தொடங்கும். அதனால் ஃப்ரிட்ஜ் சுத்தம் என்பது குறைந்தது ஒரு மாதத்திற்கு ஒரு தடவையாவது கட்டாயமாக செய்ய வேண்டிய சுகாதார நடவடிக்கையாக இருக்க வேண்டும். ஃப்ரிட்ஜை சுத்தம் செய்யும் பணியை தொடங்கும் முன் முதலில் அதனை பவர் ஆஃப் செய்துவிட வேண்டும். பின்னர் உள்ளே இருக்கும் அனைத்து உணவுப் பொருட்களையும் எடுத்து இருபுறமும் கவனமாக சுத்தம் செய்ய தயாராக வேண்டும். காய்கறிகள், பழங்கள், சாஸ், ஜாம்கள், பால் பாட்டில்கள் போன்றவை தவிர கடந்த சில வாரங்களாக பார்த்து வைக்கப்பட்டிருக்கும் பாக்கி உணவுகளும் இருப்பது அதிகம். அதனை உதிர்ந்து வழிந்திருக்கும் காலாவதி ஆகியிருக்க வாய்ப்பு இருப்பதால் முதலில் அவற்றை தனியாக சுத்தம் செய்து தேவை இல்லாததை வெளியே எடுத்து வைக்க வேண்டும். அடுத்து பிளாஸ்டிக் அலமாரிகள், பாட்டில்கள் வைக்கப்படும் ரேக்குகள் அனைத்தும் வெளியே எடுத்து வெதுவெதுப்பான சோப்பு நீரில் சில நிமிடங்கள் ஊற வைக்க வேண்டும். இதனால் அதில் பதிந்திருக்கும் எண்ணெய், உணவு பசை, மணம் போன்றவை தானாகவே விலகும். சிலர் வாஷிங் லிக்விட் சேர்த்தும் சுத்தம் செய்வார்கள். அதை சுத்தமாக கழுவி காற்றில் உலரவிட வேண்டும். அதற்குள் ஃப்ரிட்ஜின் உள்ளே மேல் பக்கவாட்டுகள், பேக்கிங் செக் பாட்டில், ஸ்லாட் ஆகியவற்றை ஒரு நன்கு ஈரமான துணியால் துடைக்க வேண்டும். சில இடங்களில் வாசனை மிகவும் தீவிரமாக இருக்கலாம். இந்த நேரத்தில் பேஷனேட் சோடா அல்லது வெள்ளை வினிகரை பயன்படுத்தலாம். சிறிது வெதுவெதுப்பான நீரில் அரை கப் வெள்ளை வினிகர் மற்றும் 2 டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் கலந்து கொள்ளவும். இந்த கலவையை ஃப்ரிட்ஜின் உள்ளே தெளித்து ஒரு மென்மையான துணியால் நன்கு துடைக்கவும். இது கிருமிகளை அழிக்கிறது மட்டுமல்ல, நல்ல வாசனையையும் உண்டாக்குகிறது. மேலும் இதன் இயற்கை தன்மையால் உங்கள் உணவுப் பொருட்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. அதனால் மீண்டும் ஃப்ரிட்ஜில் உணவுப் பொருட்களை வைக்கும் முன் தேவையில்லாத காட்டன் பேப்பர்ஸ், பழைய பத்திரிகை துண்டுகள் அல்லது பிளாஸ்டிக் பேடுகளை அகற்றிவிடுங்கள். அவை ஈரப்பதம் மற்றும் வாசனையை ஊக்குவிக்கக்கூடியவை. அதற்கு பதிலாக ஒவ்வொரு ரேக்கிலும் ஒரு வெறும் துணி பேப்பர் அல்லது மென்மையான சுத்தமான துணியை வைத்தால் போதும். இது சுத்தமாகவும் இருக்க உதவும். சாயம் ஏதும் இல்லாததால் பாதுகாப்பாகவும் இருக்கும். அதே நேரத்தில் வாசனை பிரச்சனையை தீர்க்கும் மற்றும் ஒரு வழி எலுமிச்சை. பாதியாக வெட்டிய எலுமிச்சையை ஒரு சிறிய தட்டில் வைத்து ரேக்கில் வைக்கலாம். அதன் இயற்கையான வாசனை நம்முடைய ஃப்ரிட்ஜில் ஏற்படும் கடுமையான உணவுப் பொருட்களின் மணத்தை உறிஞ்சிவிட்டு நறுமணத்தை பரப்பும். இதேபோல் சிலர் சிறிய குப்பி ஒன்றில் கொஞ்சம் சோடா வைத்து வைப்பதையும் பழக்கமாக வைத்திருப்பார்கள். அது கூட வாசனை பிரச்சனையை தீர்க்கும்.
இவ்வாறாக வாரத்திற்கு ஒரு முறை அல்லது குறைந்தபட்சம் 22 நாட்களுக்கு ஒரு முறை இந்த வகை பராமரிப்பு செய்தாலே உங்கள் குளிர்சாதன பெட்டி புதிதாக வாங்கியது போன்று இருக்கும். அதன் உள்வாசனை கூட சுகாதாரமான சோப்பு வாசனையாக மாறிவிடும். இதில் அதிக செலவோ நேரமோ செலவாகாது. மிக சாதாரணமான வீட்டு பொருட்கள், சற்று முன்பாகவே எடுத்துக்கொண்டிருந்த உபாயங்கள் போதும். கடைசியாக இது போன்று சுத்தம் செய்வது உங்கள் குடும்பத்தின் ஆரோக்கியத்தை நேரடியாக பாதுகாக்கும் ஒரு வழியாகவே இருக்கிறது. உடனடியாக செய்து பாருங்கள். உங்கள் ஃப்ரிட்ஜும் பளிச்சென்று மின்னும், உங்கள் மனமும் மகிழும்.